இரவு நேரங்களில் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரிகின்ற யானைகள் மாயங்குளம், பிரதீபாகம, அம்பலாம்பாற, தேவனுவர மற்றும் பாவட்டமடுவ ஆகிய சில கிராமங்களுக்குள் நுழைந்து தென்னந்தோப்புகளில் சுமார் ஆயிரத்துக்கும் அதிகமான தென்னை மரங்களை சேதம் செய்திருக்கும் விதம்தான் இது. தென்னை மரம் மட்டுமல்லாது கஜுமரம், வாழை மரம், வயல் நிலங்கள், விவசாய நிலங்கள் போன்ற ஏராளமான நிலங்களை இவ்வாறு யானைகள் நாசம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு சேதம் செய்யும் யானைகள் கூட்டத்தில் சுமார் ஐம்பதுக்கும் அதிகமான யானைகள் உள்ளன. அரசாங்கம் மூலம் கிராமத்தை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்ட பாதுகாப்பு வேலிகளும் தற்போது பயனில்லாமல் சென்றுவிட்டது. யானைகள் தங்களுடைய உடைமைகளை சேதம் செய்துவிட்டு சென்ற பிறகு வனஜீவராசிகள் அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு மீண்டும் செல்கின்றனர். மீண்டும் அதே வழியாக யானைகள் கிராமத்துக்குள் வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இரவு முழுவதும் கிராமத்தில் சுற்றித் திரிகின்றன. இதன் காரணமாக இரவு நேரங்களில் வெளியில் வருவதற்கும் அச்சமாக இருப்பதாக அம்மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த விடயம் தொடர்பாக அதிகாரிகள் நிரந்தரமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்காததன் காரணமாக மக்கள் தினமும் அசௌகரியத்துக்கு முகம் கொடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. குறித்த விடயம் தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுக்குமாறு அம்மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.